திவனேஷ் பாடி முடித்ததும் பாராட்டி பேசிய ஜட்ஜஸ் சீனிவாசன், நீ அருமையாக பாடின, நீ நான் என்ற வார்த்தையை நீ பாடும்போது என்னை ஏதோ பண்ணுது, திரும்ப ஒரு தடவை பாடிடுறா திவனேஷ் அப்படின்னு கேட்க, திவனேஷ் மீண்டும் ஒரு முறை ஷார்ட்டாக பாடி காமிச்சார்.
ஊரில் மண்ணாவே ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே.
கோல்டன் சவரை வழங்கிய ஜட்ஜஸ்கள் பிறகு ஆட்டம் பாட்டத்திற்கு பிறகு எஸ்பிபி சரண் மெடல் வழங்கி திவினேஷை கௌரவிச்சார். அரங்கத்திலிருந்த அனைவரும் கைத்தட்டி தனது மகிழ்ச்சியை தெரிவித்தாங்க.